வணக்கம், வாழ்க வளமுடன். வணக்கம் ஐயா.
வணக்கம், வாழ்க வளமுடன். பேராற்றலும் பேரறிவும் கொண்ட இந்த பிரபஞ்சத்தை வணங்கி உங்களையும் வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற அடியேன் ஜோதிடர் வெற்றி பாலன், திருவள்ளூர்ல இருந்து.
ஐயா, ஒரு குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு விபத்து, திடீர்னு ஒரு பெரிய நோய், திருப்பி அதை முடிச்சுட்டு வருவாங்க, இன்னொருத்தருக்கு உடம்பு சரி. ஆக மொத்தம் அவங்க வாழ்க்கை மருத்துவமும் மருத்துவமனையாகவே போய் போய் வராமலே இருக்கு. இதுக்கு ஏதாவது ஜோதிட ரீதியா ஏதாவது ஆராய்ச்சி இருக்கா? அதை பண்ணி நீங்க நிறைய மக்களுக்கு ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கீங்களா? அதை கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
கரெக்டு. கர்ம நோய்கள் சொல்லுவாங்க.
இதை
கர்ம நோய்கள் சொல்லுவாங்க. கர்ம நோய்கள்னா முன்னோர்கள் மூலியமாக கடத்தப்பட்டு வரக்கூடிய நோய்கள் கர்ம நோய்கள்.
ம்
அது கூட எப்படி வரும்னா, இப்போ யார் ஒருத்தருமே மருத்துவமனைக்கு இன்னைக்கு இருக்காங்க இல்லையா, இன்னைக்கு மருத்துவமனையில் இருக்க எவ்வளோ பேர் இருப்பாங்க இன்னைக்கு டேட்ல.
ஆமா இருப்பாங்க.
நம்ம இப்போ பேட்டி பேசுற நேரத்துல எத்தனையோ பேர் மருத்துவமனையில் இருப்பாங்க, எத்தனையோ பேர் ஆப்ரேஷன் கூட இருப்பாங்க.
ம்
கரெக்டா? அத்தனை பேருமே நேற்றோ இல்ல போன மாதமோ நான் மருத்துவமனைக்கு இன்னைக்கு போகணும் அவங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
எல்லாருமே நம்மள உட்பட.
ஆமா, எதிர்பாராம
ஆனா திடீர் திடீர்னு வரதான் அதெல்லாம். இது எதனால வர்றது?
அவங்க உடல் ஆரோக்கியம் சரியா பார்த்துக்காங்க, ஒன்னா இருக்கலாம்.
இல்ல இல்ல, அது செயற்கை மூலியமாக வரக்கூடிய நோய்கள் ஒன்று உண்டு.
ம்
செயற்கை மூலியமா தெரிஞ்சே உடம்புக்கு எடுத்துக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு.
ம்
இப்போ தெரிஞ்சே உடம்புக்கு எடுத்துனா சில பேர் குடிப்பாங்க, குடி குடியை கெடுக்கும், உடல் நலத்தை கெடுக்கும் சொல்லி இருக்கும் பொழுது இந்த புகை பிடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அதை அதையே பிடிச்சு பிடிச்சு லென்ஸ் இதெல்லாம் பண்ணிப்பாங்க வச்சுங்களேன்.
ஆமா,
இது வந்து ஆம்பளைங்க நிறைய பண்றாங்க. லேடிஸ் என்ன பண்றாங்க?
இல்லையே, நல்லா இருப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க.
அவங்களுக்கு நிறைய நோய் வருது. மாத்திரை டிஃபன் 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 பாக்ஸ் மாதிரி மாத்திரை போடுறாங்களே, ஏன்?
சுகர் யாருக்கு வருதுன்னு தெரியல.
ம் சரி, இதுக்கெல்லாம் ஜோதிட ரீதியான காரணம் என்னவென்றால் ராகு.
ராகு தான் அதுக்கு காரணம்.
ராகு பகவான் கெட்டிருந்தால்
ம்
ஒரு ஜாதகத்தில், எந்த ஒரு ஜாதகத்திலுமே ராகு பகவான் கெட்டிருந்தால் கூட செவ்வாயும் இரத்தக்காரகன் கெட்டிருந்தால், ராகு என்பது கெமிக்கல்,
ம் ம்
கெமிக்கலை உட்கொள்ளும், சாப்பிட வைக்கும்.
சாப்பிட வைக்கும்,
இப்போ மருந்து மாத்திரை கெமிக்கல் இல்லையா, சாப்பிட வைக்கும். இந்த ட்ரிங்க்ஸ் பழக்கம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு ராகு வந்து நெகட்டிவா இருக்கும்.
ஆமாம், நெகட்டிவ்.
நெகட்டிவா இருக்கும்போது அப்போ ராகு வந்து நெகட்டிவா இருக்குன்னா அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க, நிறைய சாப்பிடுவாங்க. ராகு வந்து போகக்காரகன் சொல்லுவாங்க. அப்போ கொஞ்சம் எடுத்தா பத்தாது, இன்னும் குடிக்கணும், இன்னும் நிறைய சாப்பிடணும், இன்னும் நிறைய சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, போகத்திலே இருப்பாங்க.
ம் தூண்டு தூண்டும்.
ராகு வந்து போகக்காரகன், தூண்டிகிட்டே இருக்கும், சாப்பிட சொல்லிட்டே இருக்கும். ஏதோ வருஷத்துக்கு ஒரு தடவை பார்ட்டி போகணுமா சாப்பிடணுமான்னு இருக்காது. பழகிட்டாங்கன்னா விடாது.
அதாவது ராகு அவருடைய ஜாதகத்தில் கெட்டிருந்தால், சில பேர் ஜாதகத்துல ராகு நல்லா இருக்கும், அவங்க பிரம்மாண்டமா தொழில் வளர்ச்சி பண்ணுவாங்க, நல்லா இருப்பாங்க.
அவங்க அதுல தண்ணி பழக்கமா
இருந்தாலும் அந்த அளவுக்கு அவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணாது, அது அது அடிமையாக்காது.
இருக்கு. ம்.
ஓகேவா? சரி, இதே பெண்களுக்கு வாங்க.
ஆமா.
பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ராகுக்கு அவங்க இந்த தண்ணியெல்லாம் சாப்பிட மாட்டாங்க பெண்கள் பொதுவா. அப்ப ஒரு மாத்திரை ஆரம்பிச்சாங்கன்னா அந்த ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை ஆகும், ரெண்டு மாத்திரை நாலு மாத்திரை ஆகும், கூட்டிகிட்டே போகும்.
ம். அது கூடிக்கிட்டே போகும்,
இப்பதான் அவங்க என்ன பண்ண, நமக்கு ஏன் இது வந்ததுன்னு சொல்லிட்டு ஜாதகத்தை காமிச்சாங்கன்னா, அதுல நாங்க பார்த்து இந்த டைம்ல ராகு எப்படி தலைவிரித்து ஆடுதுன்னு கண்டுபிடிச்சு அந்த ராகுனுடைய காரகத்துவத்தை எப்படி இனிமேல் இவங்களுக்கு குறைக்கலாம், பரிகாரம் சொல்லி அந்த பரிகாரத்தை மூலியமா குறைச்சி மருந்து மாத்திரை குறைக்கலாம் வாய்ப்பு உண்டு.
அதுக்கு பரிகாரம். ஆனா தெரியாம தொடர்ச்சியா அதே தானே செஞ்சுன்னு இருப்பாங்க.
இது தெரியாதுங்க. இப்ப நான் தானே சொல்றேன் உங்களுக்கு.
உண்மைதான்.
இப்ப மருந்து மாத்திரை சாப்பிட்றதுக்கு காரணமே ராகு தான் சொல்றேன். இது யாருக்கு தெரியும்?
ம்.
எத்தனை பேர் தெரியும்?
அதற்குண்டான தீர்வை தேடி போற
தேர்வு தான் தீர்வு தேடி போல ஒண்ணு. ரெண்டாவது, இதெல்லாம் நம்பகத்தன்மையாக இல்லைன்னு ஒண்ணு இருக்கு.
இல்லை. ஆமா,
அப்ப நம்பி பார்க்கணும், என்னதான் நடக்குதுன்னு பார்க்கணும் இல்லையா?
டாக்டர் சொல்ல மாட்டார்ல போய் ஜோசியரை பாருங்க.
ஆஹ் ஜோசியர் பார்த்து உனக்கு ராகு அதிகமா இருக்கும், கம்மி பண்ணிக்க சொல்லுவார் அவரு.
அவரு அவர்
அதனால அவர் வருமானம்ன்றது இல்ல, அவருக்கும் அந்த நோயாளிகள் குணமாகணும்னு எண்ணம் தான்.
அவரு படிச்சது,
அவங்க குணமாகும் போது இவருக்கு வருமானம் வரணும். ஓகே. இப்ப ரெண்டாவது, இப்ப நான் ஜோதிடம் பாக்குறேன்னா ஏன் எனக்கும் ஒரு வருமானம் தேவை இல்லையா? அப்ப அவர் என்ன சொல்லலாம்ல, இவர் வருமானம் பார்க்கறது ஜோசியர் சொல்றாருன்ட்டு.
அவரு அவர் தொழில் ரீதியா பாக்குறாரு.
ஆமா, தொழில் ரீதியா பார்த்தாலும் நான் ஒருவருக்கு பரிகாரம் கொடுக்குறேன், ஒரு நல்லது சொல்லித்தரேன்னா அதுக்குண்டான ஒரு தொகையை நான் வாங்குறேன்னா நான் கர்மாக்கு உட்படுகிறேன்.
ம். ஆ,
ஓகேவா? அப்போ கர்மாக்குட்பட்டால் நான் என்னுடைய சன்னதிகள் எல்லாமே அதுல சஃபர் ஆகும்.
பாதிப்பு உள்ளவர். ம்.
அப்ப அதுல இருந்து தப்பிக்கணும். ரெண்டாவது, தேவையில்லாம நான் அதிகமா அவங்க கிட்ட எதுவுமே வாங்கக்கூடாது.
வாங்கக்கூடாது.
ஓகே, இது வந்து ஜோதிடரை வந்து கடவுளுக்கு அப்புறம் மாறி பார்க்கறாங்க.
ம். உண்மை.
ஒரு வெத்தலை பாக்கு பணம் எடுத்து வந்து வச்சு மரியாதை நிமித்தமா பாக்குறது எதுக்கு?
ஆமா. ம்.
ஜோசியர் தான் பார்ப்பாங்க. இதே ஒரு டாக்டர் கிட்ட வச்சு பார்ப்பாங்களா? டாக்டர் ஃபீஸ் வாங்குவாங்க.
ஆமா.
நாங்க ஃபீஸ் வாங்குறது இல்லை, தட்சணை வாங்குவோம். ஓகேவா? இதுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்கு. அவர் ஃபீஸ் வாங்குறாரு, நாங்க தட்சணை ஏதோ உங்களால முடிஞ்சது கொடுங்கன்னு வாங்குறோம்.
ஆமா.
இது ஒரு பேட்டர்ன். ஆனால் அவங்களுக்கு என்ன சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இப்ப இயங்கிட்டு இருக்கு, என்ன தசாபதி இயங்குது, அந்த ராகு எப்படி இருக்கு, இதெல்லாம் கண்டுபிடிச்சு அந்த மாத்திரை மருந்துகளை குறைப்பதற்குண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு.
ம்.
இது கர்ம நோயா கண்டுபிடிக்கலாம்.
அப்படின்னு கண்டுபிடிச்சு
கர்ம நோய் சருமத்தில் வரும், சரும நோயாக மாறும்.
ஆ,
அப்ப சருமத்தில் வரக்கூடிய நோய்களை இந்த கர்ம நோய் எப்படி கடத்திட்டு வருது,
தொடர்ந்து வருது,
எப்படி யார் மூலியமா வருது, இது எப்படி தடுக்கலாம், எது தடுத்து நிறுத்தலாம்? நோய்வாய்ப்பட்டு மருந்து மாத்திரை சாப்பிட்டு இறக்கணும்னு சில பேர் இருந்தா அப்படிதான் நடக்கும்.
மாற்ற முடியாது.
அதை மாத்துறதுக்கு கொஞ்சம் பரிகாரம் மூலியமா கொஞ்சம் மாத்திக்கலாம், கொஞ்சம் குறைச்சிக்கலாம்.
ம்.
அவங்க கர்ம நோயை குறைக்கிறதுக்கு நான் யாரு?
நான் ஒரு மனிதன் தானே, ஜோசியர் தான், அவ்வளவுதான். ஆனால் மழை ஜோரா பெய்து ஒரு கொடையை கொடுத்து அனுப்ப முடியும். மழையை நிறுத்த அதிகாரம் எனக்கு கிடையாது, இயற்கை. ஆனா அந்த மழையில வந்து இவங்க ஒழுங்கா பத்திரமா போய் சேர்த்து ஒரு கொடையை கொடுக்கலாம். ஓகேவா? அப்ப தலைக்கு வந்தது தலைப்பாகை போற மாதிரி கதை தான் ஜோதிடருடைய கதையை தவிர மொத்தத்தையும் நான் மாத்திடுவேன் கர்மாவை நிறுத்திடுவேன்லாம் சொல்ல முடியாது, யாராலும் முடியாது. அதனால பாக்குறவங்க கூட இவர் கர்மா நிவர்த்தி பண்ணிடுவாரா? முடியாது. நிவர்த்தின்னா அதுல இருந்து கொஞ்சம்
தொண்ணூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு,
குறைக்கலாம். அது நீங்க வைராக்கியமா எவ்வளவு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது.
ஃபாலோ பண்ணலாம்.
சரிங்களா? இதுதான் நான் சொல்ல வரேனே தவிர அப்படியே முழுமையா நம்பிடுங்க, அப்படியே மூட நம்பிக்கை ஆயிடுங்கலாம் கிடையாது. சயின்டிபிக்கலா சில கேள்விகளை கேளுங்க.
ம்.
ஓகேவா? ஐயா சொல்லிட்டாரு சரிங்க சாமின்னு போகக்கூடாது,
ஆமா, அனுபவ ரீதியா உங்களுக்கு என்ன பாதிப்பு?
ஓவராகவும் கேட்கக்கூடாது. தேவையானது என்ன, உங்களுக்கு என்ன புரிதல் இல்லை கேளுங்க, அப்ப நாங்க எடுத்து சொல்றோம்.
ம்.
அதை பிரகாரம் நீங்க பயணிங்க. ஓகேவா? மூட நம்பிக்கையா இருக்கக்கூடாது, நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடாது. நம்பிக்கையோட வந்து கேட்டு நம்பிக்கையோட நீங்க செயல்படணும்.
நல்ல பலன்.
இதுதான் நோய்வாய்ப்படுறவர்கள். நான் நிறைய பேரை பார்க்கிறேன், அவங்களுக்கு வந்து ஜாதக ரீதியா இப்ப ஏதோ பேட்டர்ன் மாறி இருக்கு, கதிர்வீச்சு ஏதோ மாறி இருக்கு, அவங்களுக்குள்ள கதிர்வீச்சு இப்போ ஏதோ நெகட்டிவான எனர்ஜி உள்ள போகுது, அதனால அவங்க வந்து நல்லா இருந்த மனுஷன் இன்னைக்கு சஃபர் ஆகி நிற்கிறான் அப்படின்னு தெரியுது.
ம்.
அவங்க அந்த ஜாதகத்தை காமிச்சாங்கன்னா அதுக்கு உண்டான வழிமுறை நான் சொல்லுவேன். எந்த கோயிலுக்கு போனா அது மாறும், எந்த பரிகாரம் செஞ்சா அது மாறும், இதெல்லாம் வாய்ப்புகள்லாம் உண்டு.
ம்.
அதனால மருத்துவமனைக்கு போகணும்னு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே
அது ஒரு பக்கம் செஞ்சாலும்
அதே மருத்துவமனைக்கு போக வைக்கலாம்,
ஆ.
உடல் நலத்தோட போயிட்டு வரணும். அது எப்படி போனா நான் ஃபார்முலா இருக்கு. ஓகேவா? இப்போ ஒரு ஒரு பிரெக்னன்ட் லேடி ஒரு குழந்தை பெற்றுக்க போறாங்க, அவங்க கூட யார் போவாங்க?
அவங்க வீட்டுக்கார் போவார், அம்மா அப்பா.
அவங்க அம்மா கூட போயிருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா.
இவங்க ஒரு பெட்ல படுக்கிறாங்கல்ல, அவங்க ஒரு பெட்ல படுப்பாங்கல்ல, அப்ப அவங்களும் பெட்ல படுத்து ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்த மாதிரி கணக்கு தான்
ம். கூட இருந்தாலும் ஆமா
கூட இருந்தாலும். ஓகேவா? அப்போ ஒரு ஜாதகருக்கு ஒரு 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 பெட்ல படுக்கணும், மருத்துவமனைக்கு போகணும்னு இருக்குன்னா, அவர் அவங்க ரிலேட்டிவ் யாருன்னா போனா இவரே முந்திட்டு போயிட்டு நின்று கிட்ட இருந்து அவங்களுக்கு சேவலா செஞ்சு பக்கத்துல படுத்துக்கிட்டு கூட வரலாம். சில பேர் ஹாஸ்பிட்டல் நான் ஏன் போகணும் நீ ஏன் போகணும்னு இருப்பாங்கல்ல, அதுவே ஒரு பரிகாரம் இருக்கு.
ஆமா. ம்.
ஓகே, இதுமாதிரி நிறைய சூட்சமான விஷயங்கள்லாம் இருக்கு. இது நிறைய வந்து வெளியே சொல்றதுக்கு இல்லை. இதுல வந்து நிறைய பேருக்கு கேன்சர், இதெல்லாம் ராகுனுடைய காரகத்துவம் தான்.
ஆமா. ம்.
குரு கெட்டிருந்தால் வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அந்த பெண்களுக்கு கர்ப்பப்பை இருக்கு இல்லையா, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வரும்.
ஆமா. அந்த நோயெல்லாம்.
ஆமா, அதனால ஒவ்வொரு கிரகத்துக்கும் கெட்டிருந்தால் ஒவ்வொரு நோய்கள் வரும்.
ம்.
அது என்ன நோய்கள் சொல்லிட்டு அவங்க ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். அது முன்னோர்கள் மூலியமா கடத்தப்படுகிறதா இல்லை இவங்களுக்குவாக வருதா, அதெல்லாம் கண்டுபிடிச்சு சொல்லலாம்.
ம்.
இதுக்கெல்லாம் டைம் கொடுக்கணும். வந்த உடனே பார்த்த உடனே பார்க்கறதுலாம் இல்லை. அப்பாயின்மெண்ட் போட்டு டேட்டா பர்த் டைம் கொடுத்துட்டாங்கன்னா அதை ரிசர்ச் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்கன்னா வாங்கிட்டு போறதுக்கு சொல்றதுக்கு வசதியா இருக்கும்.
ஆக மொத்தம் நோய் வர்றது இருந்தாலும் மருத்துவமனைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு கன்சல்டன்ட் பண்றது
நல்லது. இப்போ மருத்துவமனையில் இருக்காங்கல்ல, அவங்க கூட அவங்க வீட்டுல இருக்க யாராவது வந்து அவங்க ஜாதகத்தை வச்சு கூட பார்க்கலாம்.
அதை பத்தி. ஆமா.
இப்ப எப்படி இருக்காரு, என்ன ரெமடி கிடைக்கும், வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு கூட பண்ணலாம்.
ம். ம். அதெல்லாம் நல்லா.
ஆமா, ஒரு சில தசா புத்திகள் சில தசா புத்திகள் நடக்கும் பொழுது பிராக்சர் ஆகலாம் வாய்ப்பு இருக்கு.
ஆஹா.
சில தசா புத்திகள் நடக்கும்போது விபத்து ஆகலாம் வாய்ப்பு இருக்கு. ஒரு ஒரு ஜாதகருக்கு ஒரு ஒரு தசா புத்திகள் நடக்கும் பொழுது அவருக்கு ஏதாவது உடல் சார்ந்த விஷயங்கள், மர்மமான நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
ஆமா. ம். வெளியவே தெரியாது.
வெளியே தெரிய டாக்டர் போய் பார்ப்பாங்க, ஃபுல் செக்அப் பண்ணுவாங்க, உங்களுக்கு எதுவுமே இல்லைம்மா, ஒன்றும் இல்லை போகணும். ஆனால் அவர் அவசரப்பட்டு இருப்பார். அந்த மாதிரி நிறைய கிளைண்ட் நான் பார்த்துருக்கேன். அப்போ ஏதோ ஒரு கோல், அந்த கோல் வந்து ஒரு நெகட்டிவாக வேலை நடக்குது. அப்போ அந்த
அது ஒரு குறிப்பிட்ட சமயம் வரும்போது சரியாயிடும்.
சரியாயிடும் சரியாயிடும்.
தெரியாது யாருக்குமே.
அப்போ அது சரியாகட்டும்னா வந்து அவசரப்படுவார் இல்லையா, அந்த வழியில அந்த பாதிப்பை குறைக்கலாம், சரி பண்ணலாம்.
ஆமா, உண்மை.
அதுக்குண்டான கோயில்களை போக சொல்லலாம், சரியாயிடும். நரம்பு தளர்ச்சிக்கு உண்டான கோயில்கள் இருக்கு.
ம்.
நிறைய விஷயங்கள், நிறைய கோயில் பரிகாரங்கள் முன்ன சித்தர்கள், மகான்கள், யோகிகள்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு கட்டி வச்சிருக்காங்க.
அதை பயன்படுத்தணும்.
பயன்படுத்தணும். அதை அதை சுட்டி காமிக்கிறதுக்கும் அதை எடுத்து கொடுக்கறதுக்கு தான் ஜோசியரை தவிர ஜோசியரோட கடவுள் கிடையாது.
ம்.
சரிங்களா? நம்ம எடுத்து கொடுப்போம், அதை போய் அவங்க பயன்படுத்த.
அதை பயன்
இதுதாங்க ஐயா. அதனால நோய் என்பது மனிதனாக பிறந்தவனுக்கு நோய் என்றது இருக்கும்.
இருக்கும்.
அந்த நோயை தாக்கத்தை குறைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு, நோய் இல்லாமல் ஆரோக்கியமா வாழ்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம தன்னை வருத்தி கொண்டு
ம்.
சில வழிபாடுகள்லாம் பண்றாங்கல்ல, முன்ன என்ன பண்ணுவாங்க, விரதம் இருக்கிறது, நெருப்பு மிதிக்கிறது, இந்த கொக்கி போட்டு இழுக்கிறது, அப்புறம் நடப்பயணமா போய் தரிசனம் பண்றது, அப்புறம் மலை மேலே ஏறி தரிசனம் பண்றது, இதெல்லாம் ஏன் அந்த காலத்துல வச்சிருக்காங்கன்னா, அதனால எங்களுடைய கர்ம வலின்னு இருக்க நோய் இருக்குல்ல, அதுலயே அது குணமாகும்.
ஆமா, விரதம் இருக்கிறது, தொடர்ச்சியா விரதம். ம். ஆமா. ம். ம்.
ஒரு ஊசி போட்ட ஒரு வலி இருக்கா?
இருக்கு.
ஒரு ஆப்ரேஷன் பண்ண வலி இருக்கா?
ஆமா, அந்த வலி. ஆமா,
வலி இருக்கா? அந்த வலி, அந்த ஆப்ரேஷன் பண்ணி அந்த வலி இல்லாம இருக்கிறதுக்கு, அந்த வலி இல்லாம இருக்கிறதுக்கு நடந்து போற வலி
அதை கொடுத்து இதை சமமாக்குது.
சமமாக்குது.
அதனால்தான் அந்த விரதம் இதெல்லாம் வச்சாங்க அந்த காலத்துல.
வச்சாங்க. ஆமா,
இதை படாத, அதுக்கு பதில் இது செய்
ஆஹ் இதை பண்ணு. அது உடம்ப வருத்திக்கிட்டு பரிகாரங்கள், உடம்ப வருத்திக்கிட்டு இறை வழிபாடு, இதெல்லாம் செய்யணும்.
செய். ஆஹ் மருத்துவமனைக்கு போக தேவையில்ல, இப்படி பண்ணு.
தேவையில்லை, இப்படி பண்ணு.
நல்லது ஐயா, நன்றி, வணக்கம். நன்றி ஐயா.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.